ஏங்க ஏங்க ஷோ கடவுளே, உங்களுக்கு எப்படிதான் எப்படி உறக்கம் வருதுன்னு தெரியல. ஆமா, அவ போய் பத்து நிமிஷம் கூட ஆயிருக்காது, அதுக்குள்ள உறங்கிக்கிட்டியோ? இதெல்லாம் நம்பணும் அப்படிதானே? இங்க பாரியா, மரியாதை எந்திரு, இவ்வளவுதான் உனக்கு மரியாதை சொல்லிட்டேன். பிள்ளை அங்க ஒத்தையில தனியா போயிருக்கு, இங்க என்ன கனவு கண்டுகிட்டு இருக்கு கண்ணை முடிக்கிட்டு. யாரையும் உன் கனவுல வந்துகிட்டு இருக்கா அப்படி? ஆஹ் நல்ல சுகமா கனவு கங்குற மாதிரி இருக்கு. ஆமா ஆமா, இவ பிள்ளை ஊர் உலகத்துல அப்படி பயந்து நடுங்கி போயிருப்பாளா, அதனால நீ பயப்படுற. ஆமா, சும்மா ரெண்டாவது கல்யாணம் தானடி பத்தி பேசணும். ஏதோ இவளை பிடிக்காதவனை புடிச்சு கல்யாணமே முடிச்சு வச்ச மாதிரி தட்டை கொண்டு மண்டை உடைக்க வரா. ராட்சசி ராட்சசி, சிவ கூட நம்மளால இருக்க முடியாதுமா. பேசாம உன் அம்மாவை சேர்த்தாங்களே அந்த ஆசிரமத்திலேயே கொண்டு போய் என்னையும் சேர்த்துருங்கம்மா, அங்கனே நான் நிம்மதியா இருந்துக்கிறேன். என்ன வேகமா தட்டை தூக்கி அடிக்கா. ஐயா என்ன நினைச்சாலே மனசுல பதறுது. ஜஸ்ட் மிஸ்டி, நான் கண்டி குனியலன்னு வச்சுக்கோ, என் மண்டைய பேசிருப்பா உமாவே. ஆமா, என்னையும் தூக்கிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு தான் ஓடி இருக்கணும் பாத்துக்கோ. இந்த வயசான காலத்துல இதெல்லாம் எனக்கு தேவையா? சமா ஏமா ஏமா, ஊர் உலகத்துல இப்படிப்பட்ட பிள்ளைன்னு எங்கேயுமே பார்த்தது இல்லம்மா. என்ன வரத்து வராங்கிற. நான் என்னமோ இவ பச்சை பிள்ளைய பெத்து வச்சுக்கிட்டு பாவம் போல கிடக்கான்னு இவளுக்கு ஒரு அருமையான மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் முடிச்சு இவ குடும்பம் குத்தின்னு சொல்லிக்கிட்டு வாழணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தா, இவ என்னன்னா இவன் தாத்தனுக்கு ஜோடி அங்க இல்லாம அவன் தாத்தன் சொர்க்கத்திலயோ நரகத்திலயோ தனியா கிடப்பான்னு சொல்லிட்டு ஏமண்டி அடிச்சு உடைச்சு என்ன கொலை பண்ணி மேல அனுப்பலான்னு முடிவு பண்ணிட்டான்னு நினைக்கேன். ஆஹ் சரி சரி, இவளுக்கு ஜோடி சேர்க்கறதுக்கு நான் பார்த்தா அவன் தாத்தங்காரனுக்கு என்ன ஜோடி சேர்க்க மேல அனுப்புறா போல இவ. இருக்கிற பிரச்சனை இந்த மாமியார் கிளவி வர சும்மாவே இருக்க மாட்டேன். ஏங்க என்னங்க?
உறங்கல தாட்சாயினி, சும்மாதான் கண்ணை மூடி படுத்துக்கிட்டு இருந்த பாத்துக்கோ. ஆமா, நீயும் என் அம்மையும் பேசுற பேச்சுல யாராச்சும் உறங்குவாங்களா? அதையும் மீறி உறங்கணும்னா செத்து போய் தான் உறங்கணும். ரெண்டு பேர் வாயும் என்னன்னு தெரியல. ஆமா, நீ என்னன்னா ஏங்க நோங்கனிக்கிட்டு இருக்க? என் அம்மா ஒரு கரைக்கு வெவு வெவுன்னு என்னத்தையோ மின்னுக்கிட்டு கிடக்கா மாதிரி வாயை போட்டு ஆசைப்பட்டுக்கிட்டு கிடக்கா. இதுல எங்க இருந்துன்னா உறங்குறது? வீட்டுக்கு ஒரு மனுஷன் வர நேரம் எல்லாம் பிரச்சனையா தான் இருக்கு. இல்ல நான் தெரியாம தான் கேட்கேன் தாட்சாயினி, நான் வீட்டுக்கு வந்தாதான் பிரச்சனையை கொண்டு வருவீங்களா? இல்ல இதுக்கு முன்னாடியே பிரச்சனையா தான் இருக்குமா வீடு?
ஐயோ ஐயோ கடவுளே, என் பிள்ளை வாயில இருந்து என்னென்ன வார்த்தை வர வைக்கா. சிவலா மனுஷியா? கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கத்த. ஆமா, பிள்ளைய பிக்க சொன்னா பேய பித்து வச்சிருக்கா. தட்டை கொண்டு மண்டே அடிக்க வரா. அடிக்க தானே வந்தா அடிக்கல, அப்புறம் என்ன அடி வாங்கல இன்னும்? நீங்க அமைதியா இருங்க. இதே மாதிரி பேசிக்கிட்டு இருங்கன்னு வச்சுக்கோங்க, அதை நான் பண்ண வேண்டியதா இருக்கும். வாய் முடிக்கிட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருங்கத்த. சரியாச்சும் பேசிக்கிட்டே இருக்கீங்க. ஆமா, அவங்க ஏதாச்சும் நல்லது பண்ணிடக்கூடாது. என் பேரன் என் பேத்தி நான் வளர்த்தேன் நான் ஆளாக்குனேன்னு அப்படியே ஊர் ஃபுல்லா பொறாமையில பொங்க வேண்டியது. ஆனா அவங்க ஏதாச்சும் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா போதும், இவ வளர்த்த வளர்ப்பு என்ன அளவுக்கு இருக்கு பாரு, கேவலமத்து அப்படின்னு எல்லார்கிட்டயும் சொல்ல வேண்டியது. அப்படித்தானே? சும்மா இவளுக்கு என்ன வாய் பத்தியால உன் முன்னாடியே இவ என்ன பேச்சு பேசுறா பாரு. சரி சரி, என் பேராண்டி தூங்கிட்டான் போல. சோறு குடுத்தியா? இல்ல, பட்னியா போட்டு வச்சிருக்கேன். கேட்க தானே செஞ்ச ஜெயினி, தயவு செஞ்சு அமைதியா இருங்கத்த. எல்லா பிரச்சனைக்கும் நீங்க தான் காரணமே. ஆமா, அவ ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வந்தா சந்தோஷமா, அதை கேட்டுக்கிட்டு நம்ம பொறுமையா சொல்லியிருந்தா கூட அவ இந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணிருக்க மாட்டா. ஆனா நீங்க இருக்கீங்களே, கல்யாணம் சந்தோஷம் இது அதுன்னு முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு இவ இததான் சொல்ல வரா தாட்சாயினி அப்படின்னு சொல்லி சொல்லி தூம்னு போட்டு டம்முன்னு உடைச்சாச்சு. அவ ஒரேடியா பத்திரகாளியா தலையில ஏறி நின்னுக்கிட்டு குதி குதின்னு குதிச்சுட்டு போயிருக்கா. என்னென்ன நடக்குதோ தெரியல. ஆமா, அவ ஒத்தால இங்க மூணு பேர் இருந்து சமாளிக்க முடியல. அங்க என் பையன் ஒத்தால என்னன்னு சமாளிக்கான்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. அது வந்து தாட்சாயினி அமைதி இருந்துருங்க அத்தை. சும்மா தாட்சாயினி தீச்சாயினின்னு சொல்லிக்கிட்டு கொஞ்ச நேரம். சரி தாட்சாயினி. ஏங்க இப்ப என்னதாங்க பண்றது? அவ பாட்டுன்னு குதிச்சுட்டு போயிருக்காங்க, நீங்க பாட்டு இங்கன்னா அப்படியே அசதியா படுத்துட்டேன் அப்படின்னு இருக்கீங்க. சின்ன
போனவளுக்கு வர தெரியும் தட்சாயினி, கொஞ்ச நேரம் அமைதியா இரு. ஹாஸ்பிட்டலுக்கு தானே போறேன்னு சொல்லிட்டு போயிருக்கா, ஏதோ வீட்டை விட்டு ஒரேடியா போற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா.
ஐயா, சிவங்க எல்லாம் பேசுறத பார்த்தா உங்களுக்கு இன்னும் அந்த விஷயம் தெரியாது போலயா? ஆமால, நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது என்கிட்ட மட்டும் தானே சொன்னா. ஐயோ என்ன பண்ண, வீட்டை விட்டு நாளைக்கு கிளம்பிடுவான்னு வேற சொல்லியிருக்கால. அவ வீட்டை விட்டு போனானா இவ குதி குதின்னு குதிப்பா பத்திரக்காளியா. ஐயோ கடவுளே, ஒரு சம்மந்தம் முடிக்கிறதுக்குள்ள என்ன பாடுபட வேண்டியது இருக்குமா. ஏதோ நல்ல வேலைக்கு அதை மட்டும் தான் அவ பண்ணல. உங்க பொண்ணு வீட்டை விட்டு போவாம அமைதியா இருக்கா. ஹம், யாருக்கு தெரியும் சின்ன என்ன பண்றாலோ. எல்லாம் உங்க அம்மா பாத்துக்கிட்ட வேலைதான். அமைதியா இருந்திருக்கலாம். ரகு வந்ததுக்கு அப்புறம் சொல்லியிருந்தா கூட அவ பொறுமையா இருந்திருப்பா, இந்த அளவுக்கு கோவப்பட்டிருக்க மாட்டா. ஆனா உங்க அம்மா இருக்காங்களே,
சரி விடு, வயசானவங்களை போட்டு எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கா.
செல்ல என் நேரம்.
ராம் சார். ஆ உள்ள வாங்க ரகு. ரகு, நானே உங்களை மீட் பண்ணணும்னு வரணும்னு நினைச்சேன். என்னாச்சு ரகு, ஒரு கோவமா இருக்கீங்க? நீங்க பண்ண வேலைக்கு கோவப்படாம வேற என்ன பண்ணுவாங்க சார்? உங்களுக்கான மரியாதை எல்லாமே நான் தரதானே செய்யறேன் இந்த ஹாஸ்பிட்டல்ல. ஆ யாரை கேட்டு உங்க அம்மா இந்த மாதிரி பண்ணாங்க? அம்மாவா? அம்மா என்ன பண்ணாங்க? எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்காதீங்க. ஆமா, உங்களுக்கான மரியாதை எதையாச்சும் நாங்க குறைச்சு கொடுத்துருக்கோமா இந்த ஹாஸ்பிட்டல்ல? இன்கேஸ் நீங்க ரேஷ்மா மேல ஆசைப்படுறீங்கன்னு தெரிஞ்சோ, அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தெரிஞ்சோ, அவளுக்கு அது பிடிக்காம இருந்தோம், நீங்க பண்ற ஒர்க் எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு உங்களை அப்ரிஷியேட் பண்ணிட்டு இந்த ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ண அலோ பண்ணனே தவிர இந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து உங்களை வேலையை விட்டு தூக்கணும்னு நான் என்னைக்குமே நினைச்சதுல ரேஷ்மாவும் சரி. அப்ப எதுக்கு சார் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க சும்மா சீன் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? இன்னொரு வாட்டி இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நல்லா இருக்காது பாத்துக்கோங்க. ரகு ஒரு நிமிஷம். சின்ன நீங்க கோவமா இருக்கீங்கன்னு தெரியுது, அதுவும் என் மேல ஏதோ ஒரு விஷயத்துல கோவமா இருக்கீங்கன்னு தெரியுது. பட் ஆனா சின்ன விஷயம்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் எனக்கு புரியல ரகு. நான் கேஸ் ஃபைலை பத்தி உங்ககிட்ட பேசினேன், ஆனா நீங்க என்னன்னா இவ்ளோ கோவமா பேசுறீங்க. நீங்க இவ்ளோ கோவமா பேசுவீங்கன்னு எனக்கு என்ன விஷயம்னு தெரியல. நீங்க கொஞ்சம் என்ன விஷயம்னு சொன்னீங்கன்னா கூட பரவாயில்ல. என்ன விஷயம்னு தெரியாம கோவப்பட்டா எப்படி ரகு? அது எப்படி தெரியாம இருக்கும்? இன்னைக்கு நீங்க என்ன பண்ணீங்க? நான் எதுவும் பண்ணலையே, ரிப்போர்ட்ஸ் தான் பாத்துக்கிட்டு இருந்தேன். கேஸ் கூட எதுவும் அட்டன் பண்ண மாதிரி தெரியலையே. ப்ரொஃபஷனலா கேக்கல, பர்சனலா கேக்குறேன். பர்சனலானா எனக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு, அதை பார்க்கவே எனக்கு கரெக்டா இருக்கு. நீங்க என்ன கேக்குறீங்க? உங்களுக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கலாங்க, அது எதுக்கு எங்க வீட்டுல வந்து உங்க அம்மா பேசணும்? ஆ இல்ல கேக்குறேன், எங்க அக்கா தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டால, அப்புறம் என்னங்க உங்க பிரச்சனை? சும்மா நொய்யு நொய்யுன்னு சொல்லிட்டு வீட்டுல வந்து பேசுற வேலை. இங்க பாருங்க, உங்க அம்மாவை வீட்டு வீட்டுல வந்து பேசுற வேலை இதெல்லாம் வேண்டாம், நல்லா இருக்காது சொல்லிட்டேன். நீங்க பாருங்க ரகு, நான் உடனே எங்க அம்மா விட்டு வீட்டுல வந்து பேசலாம் சொல்லல. அந்த மாதிரி நான் என்னைக்கும் பண்ணதும் இல்ல.
எனக்கே தெரியாது எங்க அம்மா பேசுனது வந்து. இன்கேஸ் நீங்க சொல்ல போய் தான் எனக்கு இந்த விஷயம் தெரியுது. அவங்க வந்து பேசுனாங்களா இல்லையா, நீங்களா கோவப்படுறீங்களான்னு கூட எனக்கு தெரியல. நீங்க சொல்றதை வச்சுதான் நானே சரி ஓகே அவங்க வந்திருக்காங்கன்னு நினைச்சேன். ஆஹ் மத்தபடி எனக்கு எதுவும் தெரியாது இதை பத்தி. எங்க அம்மா ஏதாச்சும் உங்க வீட்டுல வந்து தப்பா பேசியிருந்தாங்கன்னா சாரி, அதுக்கு நான் எங்க அம்மாவை கண்டிச்சு வைக்கிறேன். இனிமே உங்க வீட்டு சைடு எங்க அம்மா வர மாட்டாங்க.
அது எப்படி ராம்குமார் நீங்க சொல்லாம எங்க வீட்டு அட்ரஸ் முதல் கொண்டு உங்க அம்மாக்கு தெரிஞ்சிருக்கும்? கேக்குறவன் கேனா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அந்த அளவுக்கு கூட அறிவு இல்லாம நான் இல்ல, புரியுதுங்களா? ஹம் நான் ஒரு ஹாஸ்பிட்டலை வச்சு மேனேஜ் பண்ணி ரன் பண்ணிக்கிட்டு சக்சஸ்ஃபுல்லா லீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கதான் செய்யும். நீங்க சொல்ற பொய்யை எல்லாத்தையும் அப்படியே கண்மூடித்தனமா நம்புற அளவுக்கு நான் ஒண்ணும் முட்டாள் கிடையாது.
இங்க பாருங்க ரகு, சத்தியமா சொல்றேன், எங்க அம்மா உங்க வீட்டுக்கு வந்தது எனக்கு தெரியவே தெரியாது. இன்கேஸ் எங்க அம்மா அப்படி வந்திருந்தாங்கன்னா இனிமே வர மாட்டாங்க, அதுக்கு நான் பொறுப்பு, ஓகேங்களா? ஆ பேச்சுவார்த்தையில சொன்னீங்களே எங்க அக்கா உங்களை பிடிக்கலன்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது வரைக்கும் ரேஷ்மா அப்படி சொன்னதே இல்ல. என்னுடைய ஃபர்ஸ்ட் வாழ்க்கையில எனக்கு ஏற்பட்ட அனுபவமும் கசப்பும் தான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க என்னால யோசிக்க கூட முடியலன்னு சொல்லுவாங்களே தவிர சின்ன பிடிக்கலன்னு ஒரு நாளும் ரேஷ்மா சொன்னதே இல்ல. உங்களுக்கு சந்தேகமா இருந்தா உங்க அக்கா கிட்ட போய் கேட்டு பாருங்க. சின்ன ஒரு நிமிஷம் ரகு, ஒரு பொண்ணு பிடிக்கலன்னு சொன்னா மெச்சூர்டா எந்த அளவுக்கு மேனஸா நடந்துக்கணுமோ அந்த அளவுக்கு தான் நான் நடந்துகிட்டு இருக்கேன். நான் ஒன்னும் சின்ன பையன் இல்ல. ம் இந்த மாதிரி பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க. போயிட்டு உங்க அக்கா கிட்ட கேளுங்க, சின்ன பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. அவங்க சொல்லட்டும் இவனை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா நான் அவங்க பின்னாடி போறதும் என் பின்னாடி அவங்க வராம இருக்கிறதும் பாத்துக்கலாம்.
அது
நிறுத்துங்க ரகு, உங்க அக்காக்கு என்ன பிரச்சனையோ அதை சால்வ் பண்ண சொல்லுங்க ஃபர்ஸ்ட். நான் தான் பிரச்சனை, ஆனா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இதுல இருந்து ஒதுங்கிக்கிறது. உங்க அக்காக்கு நான்லாம் பிரச்சனை இல்ல, உங்க அக்காக்கு பிரச்சனை அவங்களுடைய ஃபர்ஸ்ட் கல்யாணம். அதுல இருந்து அவங்களால வெளியே வரவே முடியல இன்ன வரைக்கும். அந்த டிராமாக்குள்ளேயே மாட்டிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். இதே மாதிரி ரெண்டாவது வாழ்க்கையும் எங்க வந்துருமோ பயப்படுறாங்களே தவிர சின்ன பிடிக்காம இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொல்லல. முதல்ல அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து என்கிட்ட பேசுங்க. என் அக்கா பின்னாடி இனிமே போகாதீங்க, எங்க அக்காவை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு உங்க அக்கா சொல்லட்டும். கண்டிப்பா சத்தியமா இன்னைக்கு சொல்றேன், ஒதுங்கிக்கிறேன். போங்க ரகு.
சார் கீழே ஒரே பிரச்சனையா இருக்கு சார், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க சார்.
சோ அம்மா, ஏமா இப்படி பண்ண நீ? கொஞ்சம் கூட யோசிக்காம என்கிட்ட கேட்டுட்டு பண்ணிருக்கலாம்ல எதுவா இருந்தாலும். ஏன் தான் இப்படி பண்றியோ எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நீ எதுவா இருந்தாலும் வீட்டுல வந்து பேசிக்கிறேன் இரு. ப்ரோ ஏன் ப்ரோ இப்படி கோவப்படுறீங்க? இங்க பாருங்க, கோவப்படுறவங்களையே சாருக்கு பிடிக்கவே பிடிக்காது. உங்களெல்லாம் எப்படிதான் லவ் பண்ணானே எனக்கு தெரியல. அவளுக்கு என்ன கன்றாவியான டேஸ்டோ. இங்க பாரு, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினான்னு வச்சுக்கோ, அவனை அடிச்சு மூஞ்ச உடைச்சிருவேன். என்ன சும்மா வாயாலே பேசிக்கிட்டு இருக்கான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? ஆ
சரி மச்சான், கோவப்படாதடா, சொல்றது கேளுடா.
அவன் பேசுறதெல்லாம் கேட்க தானே செய்யற, கேட்டுட்டு அமைதியா நான் வாயை புத்திக்கிட்டு இருக்க சொல்றியா?
டேய், அவன் உன்னை வெறுப்பேத்தி பாத்துக்கிட்டு இருக்கான்டா. நின்னுட்டு இருக்க போச பாரு, நல்லா கூலா நின்னுகிட்டு இருக்கான். அவன் கிட்ட போயிட்டு முட்டாள் மாதிரி சண்டை போடணும்னு நின்னுட்டு இருக்க. இந்த கோலத்துல பார்த்தான்னு வச்சுக்கோ, சாரு சாருன்னு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருக்கே, அந்த சாருவே உன்னை காரி துப்பி வெளியே அனுப்புவா. அதனாலதான் சொல்றேன், வா இங்க இருந்து கிளம்புறதுதான் நம்மளுக்கு நல்லது. இங்க பாரு மச்சான், இவன்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இவன் கிட்ட நின்னு மல்லு கட்டிக்கிட்டு இருக்க. அவனை பார்த்தாலே தெரியல, சரியான பொறுக்கியா இருப்பான்னு நினைக்கேன்.
டேய் இவன் கிட்ட என்னடா பேச்சு, நீ வாடா நம்ம போலாம். இங்க பாரு, உன்னை இவன் கூட சண்டை போடுறதுக்குலாம் இங்க வர சொல்லல. சாருவை பார்த்து என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசி ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும்ன்றதுக்காண்டி தான் ரெண்டு பேரையும் வர சொன்னேன். ஐ மீன் உன்னை வர சொன்னேன். சிவன் கிட்ட நின்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, வா, வேற வேலை இல்லை நம்மளுக்கு.
அந்த பயம் இருக்கட்டும் ப்ரோ. மஃபன சொன்ன உன் மூஞ்ச உடைச்சாதான்டா நீ எல்லாம் சரிப்பட்டு வருவ. சிங்கப்படுறா ஹீரோ கை உங்குறாரு. உன்ன மாதிரி எத்தனை பேரை பார்த்திருப்பேன். சி தூர போ. இங்க பாரு, அவகிட்ட பேசணும் பேசக்கூடாதுன்னு நீ சொல்லாத, அவ வந்து சொல்லட்டும் சரியா? முதல்ல நீ யார் அவளுக்கு நீ சொல்றதுக்கு இதெல்லாம்? ஆ அவ மாமாவே நாங்க ரெண்டு பேரும் பேசுறத பார்த்துட்டு அமைதியா டீசெண்டா இங்க இருந்து போயிட்டாரு. நீ யாரா முதல்ல? நீ யாருன்னு கேக்குறேன். சும்மா அவகிட்ட பேசாத இவகிட்ட பேசாதன்னு வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க. முதல்ல உனக்கும் அவனுக்குமே எந்த சம்பந்தமே இல்ல. அவ ஆல்ரெடி அப்படிதான் சொல்லி சுத்திக்கிட்டு கிடக்கா. சிவன் பெரிய ஹீரோ மாதிரி வந்துட்டான். சிவன் நீ லவ் பண்ண, இப்போ நீ லவ் பண்ணல. மேபி நீ வேணா ஒன் சைடா லவ் பண்ணிட்டு சுத்திக்கிட்டு கிடக்கலாம். ஆனா அவ தெளிவா இருக்கா, அவ யாரையும் லவ் பண்ணல சரியா? சோ நான் அப்ளிகேஷன் போடுறேன், உனக்கு என்ன? இந்த மாதிரி என்கிட்ட கை உங்கிற வேலை எல்லாம் வேண்டாம், எடுத்துட்டு கொய்ய போயிரு. சில்லன்னு வச்சுக்கோ, உட்காந்த இடத்துல கிழிச்சு விட்டுருவேன் மவனை. டாக்டர்னா என்ன சும்மா நினைச்சியா? எந்த இடத்துல கிழிச்சா என்ன நடக்கும்னு எல்லாம் தெரியும். அதை எங்களுக்கு தப்பாவும் யூஸ் பண்ண தெரியும், நல்ல விதமாவும் யூஸ் பண்ண தெரியும். புரியுதுல?
சதீஷ் கூப்பிட்டீங்கன்னு சொன்னாங்க. நீயா?
ஏங்க ஒரு மாதிரி ஆயிட்டீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. என்னாச்சு, கூப்பிட்டீங்கன்னு சொன்னாங்க சிஸ்டர். என்ன டாக்குமெண்ட் பத்தி பேசணும்னு கூப்பிட்டீங்க?
அதுவா, டாக்குமெண்ட் பத்தி பேசணும்னா ஆஹ் சரி அதை பத்தி இல்லைங்க, நான் பேசிக்கிட்டே இருக்கும் போது அப்படியே போயிட்டீங்க. என்னாச்சு?
ஐயோ சிவன் வேற ஏடா கூடமால பேசுவான். நம்மளுக்கே அதை பார்க்கும்போது காண்டாக தான் செஞ்சுச்சு. சிவன் வேற லவ் வேற பண்ணி தொலைச்சிட்டான். நம்ம மச்சான் இருக்கிற கோவத்துக்கு கண்டிப்பா அவன் சோடா புடியெல்லாம் அடிச்சு உடைச்சிருவான். அவன் அடிச்சு உடைச்சா கூட பரவாயில்ல, அது வெளியே நடந்தா கூட பரவாயில்ல, ஜெனிஃபர் கிட்ட எதாச்சும் சொல்லி சமாளிச்சுக்கலாம். இங்க நடந்துச்சுன்னு வச்சுக்கோ, நம்ம சொல்லியை முடிச்சு விட்டுருவா. அதனால இவனை எப்படியாச்சும் இங்க இருந்து கூட்டிட்டு போறதுதான் நம்மளுக்கும் நல்லது, அவனுக்கும் நல்லது. அவனுக்கு நல்லதை விட எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மச்சான், டேய் மச்சான்.
என்னடா உன் பிரச்சனை? சும்மா மச்சான் ஆட்டோட்டின்னு நொய்யி நொய்யின்னுக்கிட்டு உன்னால இங்க இருக்க முடியும்னா இரு, கூட இருக்க முடியாத கிளம்பி போய்கிட்டே இரு. உன் சப்போர்ட் ஒண்ணு எனக்கு தேவையில்லை, போயிருன்னு சொல்லிட்டேன். உன் பிரச்சனை எவ்வளவு பிரச்சனையில உன் கூடயே இருந்திருக்கேன். ஆ எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை, இதுல உன்னால இருக்க முடியாதா? உன்னை இருக்க சொல்லி நான் கம்பல் பண்ணவே இல்ல மச்சான். போ மச்சான் வெளியே.
ஷோ கடவுளே, அடிச்சுன்னு வச்சுக்கோ பல்லெல்லாம் உடஞ்சிரும். ஆமா, சிவர் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருந்தா அப்படியே விட்டுட்டு போறதுக்கு எனக்கு தெரியாதா? நான் இருக்க மாட்டேன் நான் சொன்னேன். இங்க வேணாம், வெளிய வச்சு பாத்துக்கலாம்னு தான் சொல்றேன். வெளிய வச்சு அவனை என்ன வேணா பண்ணு, பழிய நான் ஏத்துக்கிறேன். இது ஹாஸ்பிட்டல், புரியுதா இல்லையா உனக்கு? ஆ
சிவன் இங்கதானே வச்சு பேசுனா அப்ப இங்கதான் திருப்பி தரணும். உன்னால கூட இருக்க முடியும்னா இரு, இல்லையா கிளம்பி போய்கிட்டே இரு. அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.
டேய் லூசு மாதிரி பண்ணாதடா.
ஆஹ் சாரு, இந்த ட்ரெஸ்ல நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஷோ இவன் வேற ஆரம்பிச்சுட்டானே, நேரங்கால தெரியாம வெறுப்பேத்துறேன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு இந்த சோடா புட்டி கண்டிப்பா அடி வாங்க போறான், அது மட்டும் தெரிஞ்சுட்டு.
சாரு.
மிஸ்டர், பேசிக்கிட்டு தானே இருக்கோம், ஏன் இப்படி காது கிட்ட வந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா என்னன்னு டீசெண்டா கேட்டு பழகுங்க. இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசலன்னு வச்சுக்கோ, உன் வாயெல்லாம் உடைச்சிருவேன். ஆமா,
உனக்கு என்ன பிரச்சனை இப்போ? எதுக்கு சும்மா இங்க வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கணும்னு நோக்கத்தோடயே வந்திருக்கியா?
அம்மா சாரு, அப்படிலாம் இல்லம்மா, அவனும் நீயும் லவ் பண்ணீங்கல்ல?
ஆமா, இப்ப இல்லன்னு சொல்லவே இல்லையே. லவ் பண்ண இப்ப இல்ல.
ஏன் லவ் பண்ணல? சில ஏன் லவ் பண்ணலன்னு கேக்குறேன். எனக்கு இப்ப காரணம் தேவை அதுக்கு.
காரணம் தேவையா? மூணு மாசம் எங்கடா போன? மூணு மாசம் நீ பாட்டுன்னு போயிட்டெல்லாம் விட்டுட்டு இப்ப வந்து காரணம் வேணும் மண்ணாங்கட்டி வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்க என்கிட்ட. கொஞ்சமாச்சும் அறிவுன்றது இருக்கா இல்லையா உனக்கு? சிங்க பாரு, உனக்கும் எனக்கும் செட் ஆகாது, புரிஞ்சுக்கோ. புரியுதா ராக்கி? உனக்கு நான் சொல்றது புரிஞ்சாலும் சரி புரியலனாலும் சரி, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. இது என்னுடைய லைஃப், நான் எனக்கு பிடிச்ச மாதிரி வாழணும்னு நினைக்கிறேன். என் லைஃப்ல யாருமே இல்ல, அவ்வளவுதான், புரிஞ்சுக்கோ.
அப்படி செருப்பால் அடிச்ச மாதிரி சொல்லு சாரு. சாருக்கு நான் உன்கிட்ட பேசக்கூடாதான், பழகக்கூடாதான். சார் என்ன வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காரு இவ்வளவு நேரம். நானும் உன்கிட்ட சொல்ல வேண்டாம், சிம்பத்தி கிரியேட் பண்ண வேண்டாம் தான் நினைச்சேன். பட் ஆனா சார் பண்றதா பார்த்தா சிம்பத்தி கிரியேட் பண்றதை விட எரிச்சலா இருக்கு.
சிங்க பாரு, நீ என்ன கன்றாவி வேணா பண்ணிக்கோ, அதை பத்தி எனக்கு அக்கறையும் இல்ல தேவையும் இல்ல. நீ என்ன பொறுக்கி தானே வேணா பண்ணிக்கோ. என் பேரை சொல்லி யாருக்கிட்டயும் சண்டைக்கு போய்கிட்டு இருக்காத சொல்லிட்டேன். உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. நான் யார்கிட்ட பேசணும் யார்கிட்ட பேசக்கூடாதுன்னு நீ சொல்லாத, புரிஞ்சுச்சா?
அப்ப நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணது அவ்வளவுதானே சாரு?
லவ் பண்ணும் சில்லன்னு சொல்லலையே, அந்த லவ்வுக்கான வேல்யூ நீ கொடுத்தியா கொஞ்சமாச்சும்?
அந்த வேல்யூ வேல்யூ நீ இருக்கே, முதல்ல இருந்து பேசினா தாண்டி புரியும் என்ன பிரச்சனைன்னு சொல்லி. உன் ஃப்ரெண்டு கிட்ட கல்யாண இன்விடேஷன் கொடுத்து விட்டியே, அப்ப யோசிச்சிருக்கணும் அத.
ஓ, இப்ப புது காரணம். ஏற்கனவே எனக்கு கல்யாணம்னு சொல்லி எல்லார்கிட்டயும் சொல்லி வச்சிருக்கேன். இப்ப நான் தான் உனக்கு இன்விடேஷன் வரைக்கும் கொடுத்தேன், அப்படிதானே? ஷோ கடவுளே, நீ என்ன காரணம் வேணா சொல்லிக்கோ, அத பத்தி எனக்கு கவலையே இல்லை. இனிமே உன் வாழ்க்கையில நான் இல்ல, என்னோட லைஃப்ல நீ இல்லவே இல்ல, புரிஞ்சுக்கோ. புரியுதா உனக்கு? தயவு செஞ்சு வெளியே போ.
நான் ஏண்டி போனோம், நான் ஏன் போனோம், நான் ஏண்டி போனோம்?
மச்சான் எமோஷனல் ஆகாதடா.
டேய் இருடா, எனக்கு இப்ப காரணம் தெரிஞ்சே ஆகணும், சொல்லு.
ஏன்னா உனக்கும் எனக்கும் செட் ஆகாது, போதுமா? நீ நினைக்கிற மாதிரி நான் வேற ஒருத்தனை லவ்வும் பண்ணல, வேற ஒருத்தனை கல்யாணமும் பண்ணிக்கல. என் லைஃப்ல இனிமே யாருமே இல்ல, அவ்வளவுதான். இந்த விஷயத்துல நான் தெளிவா இருக்கேன். இனிமே ஆட்டுக்குட்டி மண்ணாங்கட்டி சாருன்னு வந்தேன்னு வச்சுக்க மரியாதை கேட்டுரும். என் விஷயத்துல நீ தலையிடாத, உன் விஷயத்துல நானும் தலையிட மாட்டேன். நான் யாருக்கிட்ட பேசணும் பேசக்கூடாதுன்றத நீ கண்ட்ரோல் பண்ணாத.
அப்ப எதுக்கு நீ இன்விடேஷனை கொடுத்து விட்ட? அப்ப ஓப்பனா சொல்லிட்டு போக வேண்டியது தானே. எனக்கு உன்னை பிடிக்கலடா, உன் மூஞ்ச பார்த்தாலே எரிச்சலா இருக்கு, உன்னை பார்த்தாலே அருவருப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானடி. நீயா தானே லவ் பண்றேன்னு சொல்லி வந்த, நானாடி உன் பின்னாடி லவ் பண்றேன்னு சொல்லி வந்த? ஆ
அதான் நான் பண்ண பெரிய தப்பு. நான் பண்ண பெரிய பெரிய முட்டாள்தனத்துலயும் முட்டாள்தனம் உன்னை லவ் பண்ணதுதான். உன்னெல்லாம் போய் லவ் பண்ண பத்தியா? என்னுடைய லவ்வுக்கும் என்னுடைய காதலுக்கும் வேல்யூவே இல்லாம சீனத்து குப்பையில தூக்கி போட்டுட்டு போயிட்டல நீ.
சாரு, நானாடி நானா? நீதாண்டி நீதான் உன் ஃப்ரெண்டு கிட்ட கேவலமும் பொய்யா கல்யாணம்னு சொல்லி பத்திரிக்கை கொடுத்து விட்டு இருக்க. வேணும்னா போன் பண்ணி கேள்றி, அந்த ஸ்வேதாவோ இல்ல வாயில வருது. அந்த நாய்கிட்ட போய் கேளு. அந்த நாய்கிட்ட நீ தான் கொடுத்து விட்ட.
இன்னொரு வாட்டி என் ஃப்ரெண்டு இந்த மாதிரிலாம் பேசணும்னா மரியாதை இருக்காது. இங்க பாருங்க, உங்க மேல நான் மரியாதை வச்சிருக்கேன். மரியாதையா உங்க ஃப்ரெண்டை கூட்டிட்டு வெளியே போங்க.
ஏய், நீ யாரையும் சொல்றது இங்க இருக்க கூடாது இருக்கணும்னு சொல்லிட்டு? நான் இங்கதாண்டி இருப்பேன், இங்கதான் இருப்பேன். நீ என்ன பண்ணுவ?
ஓ அப்படியா? அப்ப நான் போலீஸுக்கு ஃபோன் பண்றேன், இருடா. கார்த்தி,
நீங்க எங்க என்ன பண்றீங்க?
ப்ராப்ளம்னு சொன்னாங்க சார், அதான் என்ன ப்ராப்ளம் பார்த்துட்டு போலான்ட்டு வந்தேன். காரிடார் ஃபுல்லா ஒரே சத்தமா இருந்துச்சு. சின்னன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு போலான்ட்டு வந்தா சிவங்க நின்னுட்டு இருக்காங்க. சின்னன்னு எனக்கும் தெரியல சார்.
சாரு, என்ன பிரச்சனை? சார் நான் சொல்றேன் சார். நான் கேட்டது சாரு கிட்ட, உன்கிட்ட இல்ல. உன் பேரா சாரு? வாயை மூடிக்கிட்டு இருக்கியா கொஞ்ச நேரம்?
மாமா அது வந்து ஆஹ் நிக்கிறார்ல சிவரு, நான் யார்கிட்ட பேசணும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு தேவையில்லாம. அதான் பிரச்சனை மாமா. தயவு செஞ்சு இங்க இருந்து வெளியே போங்க சார்னு மரியாதையா சொல்லி பார்த்தேன், கேட்க மாட்டேங்கிறாரு. அதான் போலீஸுக்கு கால் பண்ணவான்னு சொல்றேன், அதையும் கேட்க மாட்டேங்கிறாரு.
அச்சோ ஜெனிஃபர் வேற. டி மச்சான் வாடா, இங்க இருந்து போலாம்.
மச்சான் கொஞ்ச நேரம் அமைதியா இருடா. இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவு தெரியாம நான் இங்க இருந்து போக மாட்டேன். ஆமா, பொண்ணு இன்னைக்கு நானா இல்ல அவளான்னு பாத்துட்டே போகணும். யார் பக்கம் தப்புன்னு இன்னைக்கு தெரிஞ்சு ஆகணும் எனக்கு. இது தெரியாம நான் இங்க இருந்து போக மாட்டேன்டா.
டி நீ அதெல்லாம் சரிதான். அங்க முளைச்சுக்கிட்டு இருக்கா பாரு ஒருத்தி. அவ வீட்டுக்கு போன உடனே என்ன வச்சு செஞ்சிருவாடா.
சி, கொஞ்சம் அமைதியா.
என்ன ஜெனிஃபர் இதெல்லாம்? அவர் கார்த்தியோட ஃப்ரெண்டு தானே? ம், கார்த்தியோட ஃப்ரெண்டுன்றதுனாலதான் அமைதியா இருக்கும். உங்களுக்கு புரியுது இல்ல நான் சொல்ல வர்றது? இந்த மாதிரி வீணா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போக வேண்டியது வரும். சென்னை எதுன்னு பேசி அனுப்புற வழியை பாருங்க. சும்மா இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க சீன்லாம் நல்லா இருக்காது பாத்துக்கோங்க. டேய் மச்சான் சொல்றது கேளு, வாடா, அப்புறம் பாத்துக்கலாம்டா. இந்த சோடா புட்டிய சிவனுக்கு என்னைக்குனாலும் வச்சு செஞ்சுக்கலாம்டா.
டி, எனக்கு அவெல்லாம் விஷயம் இல்ல. எனக்கு இவதான் பிரச்சனை. சிவ இன்னைக்கு சொல்லியே ஆகணும் சின்ன பிரச்சனைன்னு.
சாரு, டிரைவர் வந்துட்டாரு, கீழே வெயிட் பண்றாரு, நீ கிளம்பு. கிளம்புன்னு சொன்ன.
மாமா அது வந்து கிளம்புறேன் மாமா.
சதீஷ், உங்களுக்கு வேலை இல்லையா? வேற வேலை இங்கே நின்னுட்டு இருக்கீங்க எப்ப பார்த்தாலும். ஓபி பேஷண்ட் பாக்குற வேலை எல்லாம் உங்களுக்கு இல்ல அப்படிதானே? ஜூனியரா இருந்தாலும் ஓபி பேஷண்ட் வந்தா பார்க்கதான் செய்யணும். சீனியர்ஸ் மட்டும் ஓபி பேஷண்ட் பார்க்கணும்னு அவசியம் இல்ல. புரிஞ்சுச்சா உங்களுக்கு? ம், மேக்சிமம் எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் ஓபி பேஷண்ட்டை பாக்குறவங்க டியூட்டி டாக்டரா தான் இருப்பாங்க. நீங்க என்ன ஃப்ரீயா உட்காந்து நின்னுக்கிட்டு ஜாலியா அரட்டை அடிச்சிட்டு இருக்கீங்க? நான் வரும்போதும் பார்த்தேன் ஜாலியா நின்னு கதை பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து பாக்குறேன், இப்ப என்னன்னா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஓ, ஹாஸ்பிட்டல்ல உங்களுக்கு இதுக்கெல்லாம் நேரம் இருக்கா? எங்க ரெண்டு பேருக்கும் உட்காந்து ஜஸ்ட் ஒரு ஃபுட்டை சாப்பிடுறது கூட நேரம் இல்லாம நாங்க சுத்திக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு இவ்வளவு வேலை இருக்கா செய்யறதுக்குலாம் ஃப்ரீயா இருக்கீங்க அப்படிதானே?
அது வந்து சார், சாரி சார், ஃபைல் பார்க்கலாம் தான் சார் வந்தேன். சிவங்க தான்.
இங்க பாருங்க, உங்க பர்சனல் விஷயத்தெல்லாம் வெளியே கொண்டு போய் வச்சுக்கோங்க. இது என்னுடைய ஹாஸ்பிட்டல். இந்த ஹாஸ்பிட்டல்ல நான் சொல்றது மட்டும்தான் நடக்கணும். புரிஞ்சுச்சா உங்களுக்கு?
புரியும்னு நினைக்கிறேன். ஜெனிஃபர், அவங்களுக்கு புரிய வச்சு அனுப்புங்க. சதீஷ், நீங்க போயிட்டு ஓபி பேஷண்ட்டை பாருங்க போங்க. இனிமே டாக்குமெண்ட் ஃபைல் மேனேஜ் பண்றது எல்லாத்தையுமே வந்து நான் ராம்குமார் கிட்ட சொல்லி ஹேண்டில் பண்ணிக்கிறேன். அவர் ஹேண்டில் பண்ணிப்பாரு. ராம்குமார் கேஸ் எல்லாத்தையும் இனிமே நீங்க தான் ஹேண்டில் பண்ணணும். புரிஞ்சுச்சா உங்களுக்கு? போங்க. ம், ஓகே சார். இங்க என்ன பிரச்சனை நடக்குதுன்னு எனக்கு தெரியாது ஜெனிஃபர். ஆனா ஹாஸ்பிட்டல்ல எந்த பிரச்சனையும் நடக்க கூடாது. நான் உங்களுக்கு சொல்றது புரியுதா?
எஸ் சார், புரியுது. சாரி சார், இனிமே பிரச்சனை நடக்காம நான் பாத்துக்கிறேன் சார். இனிமே உங்க ரெண்டு பேரால எந்த பிரச்சனையும் ஹாஸ்பிட்டலுக்குள்ள நடக்காது.
ம். ரேஷ்மா வர வரா. ஐயோ, பிரச்சனை மேல பிரச்சனையா வருதே.
கார்த்தி, உங்களை
மேடம் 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 நில்லுங்க மேடம். எங்க மேடம் போறீங்க?
உன் பாட்டி அதான் சொக்கம்மாள் ஃபோன் பண்ணி ஆல்ரெடி சொல்லியிருப்பாங்களே, எங்க போறேன் எதுக்கு வந்திருக்கன்னு சொல்லி. அப்புறம் எதுக்குடா எதுவுமே தெரியாத மாதிரி கேக்குற? வழி விடு.
ஏய், இப்ப என்ன பிரச்சனை உனக்கு? சும்மா ஜிங்கு ஜிங்குன்னு குதிச்சுக்கிட்டு இருக்க. இங்க இருந்து போகும்போது ஹாப்பியா தானே போன, டிவோர்ஸ் கிடைச்சிட்டுன்னு. இப்ப என்ன உனக்கு? அவங்க அம்மா வந்து நம்ம வீட்டுல பேசுனது அவருக்கே தெரியாதான். அவரு இப்பதான் பேசிட்டு வரேன். லூசு மாதிரி பேசி ஹாஸ்பிட்டல் மேல இருக்க ரெப்புடேஷனை கெடுத்துறாத. அமைதியா இரு கொஞ்ச நேரம். சும்மா குலைச்சுக்கிட்டு இருக்காத, புரிஞ்சுச்சா?
சரி, என்ன சொன்ன என்ன சொன்ன குலைச்சுக்கிட்டு இருக்கனா? சரி, நான் பார்த்தா உனக்கு நாய் மாதிரி தெரியுதா? ஆ, என் இடத்துல இருந்து இருந்து பார்த்தாதான் தெரியும் எனக்கு எந்த அளவுக்கு வலியும் வேதனையும் இருக்குன்னு சொல்லி.
இந்த வலி வேதனையெல்லாம் வீட்டுல போய் பேசிக்கலாம் வா.
நான் அவன்கிட்ட பேசாம நான் வரவே மாட்டேன். எவ்வளவு தைரியம் இருந்தா வீடு வரைக்கும் அனுப்பியிருப்பான் அவங்க அம்மாவை. நான் அவ்வளவு சொல்லியும் எனக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க இன்ட்ரெஸ்டே இல்லைன்னு அவ்வளவு சொல்லியிருக்கான் அவன் கிட்ட எடுத்து. சிவ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான்?
ஷேமல சத்தியமா சொல்லு, ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லையா, இல்ல அவளை கல்யாணம் பண்ணிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லையா? சொல்லு, தெளிவா சொல்லணும்.
ரெண்டுத்துக்கும் ஒரே அர்த்தம் தான்.
இல்ல, ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு வேற அர்த்தம் இருக்கு, அவரை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு வேற அர்த்தம் இருக்கு. இவரை பிடிக்கலன்னு சொல்றியா, இல்ல ரெண்டாவது கல்யாணம் வேண்டான்னு சொல்றியா?
ரெண்டாவது கல்யாணம் வேண்டாம்.
அப்போ அவரை பிடிச்சிருக்கு அப்படித்தானே?
ரகு, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத, இது ஹாஸ்பிட்டல்.
அதனாலதான் சொல்றேன் வீட்டுக்கு வா, வீட்டுக்கு போய் பேசிக்கலான்னு.
வேண்டாம் ரகு, என்ன டென்ஷன் பண்ணாத. நான் இன்னைக்கு அவர்கிட்ட பேசி ரெண்டுல ஒரு முடிவு தெரிஞ்சாகணும்.
இப்ப எதுக்கு வாயெல்லாம் வளருது? ம், அவர் போய் பத்து நிமிஷம் ஆகுது.
போயிட்டாரா?
ஆமா, பாட்டி போன் பண்ண உடனே அனுப்பி விட்டுட்டேன். நீங்க வந்தா என்ன நடக்கும்னு எனக்கு ஆல்ரெடி நல்லாவே தெரியும். நீ அங்க இருந்து கோவத்துல இருந்தா கிளம்புனேன்னு பாட்டி சொன்னாங்க. சோ அதனால அப்பவுமே அனுப்பி விட்டுட்டேன்.
ரகு,
நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் ஆன்சர் பண்ணவே இல்லையே. வீட்டுக்கு போய் பேசிக்கலாம், எதுவா இருந்தாலும் பொறுமையா இரு. புரியுதா உனக்கு?
என்னால பொறுமையா இருக்கவே முடியாது.
ஏன்டி உன்னால பொறுமையா இருக்க முடியாது? வீட்டுக்கு போவோன்றல, வீட்டுக்கு வா.
ரகு, கைய விட்டு ரகு. அவன் உள்ளதான் இருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவன் வண்டியை வெளியே நான் நோட் பண்ணிட்டு தான் வந்தேன்.
ஏய் வாடி, வீட்டுக்கு போய் பேசிக்கலாம். சும்மா லெல்ல லெல்லன்னு குதிக்கீங்க. ஏற்கனவே ஹாஸ்பிட்டல்ல ப்ராப்ளமா போய்கிட்டு இருக்கு.
என்னடா பண்ண?
வண்டியில போகும்போது சொல்றேன் வா.
நான் உன் கூட வரமாட்டேன், அந்த வீட்டுக்கும் வரமாட்டேன். இனிமே நான் அந்த வீட்டுல தங்கவே மாட்டேன். நான் இந்த வீட்டை விட்டு போறேன்.
சரி, வீட்டை விட்டு போலாம், பிரச்சனை இல்ல, வா.
கைய விட்டு ரகு, வலிக்குது. கைய விட்டு ரகு.
வீட்டுக்கு வா.
அப்ப ஹாஸ்பிட்டல் ஏறுற பத்துப்பா வெண்ண.
அதெல்லாம் பாத்துக்க ஆள் இருக்கு, வா.
நான் வரமாட்டேன். நான் இங்க பேசிட்டு தான் வந்தாகணும்.
அட வாமா, வீட்டுக்கு போய் பேசிக்கலாம். சிவா வார ஒருத்தி.